அந்த கை மேலே வைங்க.
கை மேலே.
இல்லை இல்லை மேலே அந்த கை கேப் இருக்குல்ல, அதில் வைங்க. விரல் விரல் ஆ வைங்க.
விரல் விரல் கேப். ஆ ஆ இல்லை இல்லை, மேலே ஃபஸ்ட்டு வச்சிடலாம் மேலே. ஆ
அதை அந்த கையில் உங்கள் தலையை வச்சு உங்களோட குறைய இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ thanks.
அதுக்கு தான் அந்த கை, அதனால தான் அதில் போட சொன்னேன்.
Okay
பூ வந்தீங்கன்னா அந்த கையில் வைங்க.
sorry.
வீடியோ ஓடிட்டே இருக்குங்க.
இல்லை, லைவ் யூடியூப் சேனல்.
யூடியூப்.
உங்களுக்கு என்ன கவலை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த அதில் வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக தீர்த்து வைப்பாங்க. மஞ்சள் அங்கே அதை எடுத்துக்கோங்க. ம், இது அவங்க அவங்க கஷ்டத்தில் போகிறோம்.
சரி.
முன்னாடி சேரில் இருக்கும்.
ஆ.
அது
ಇಲ್ಲಿ ಬಂದು ಹಚ್ಚು. ಅಕ್ಕ, ಅಕ್ಕ, ಇಲ್ಲಿ ಬಂದು ಹಚ್ಚಿ ಮಡಗುವ. ಅಲ್ಲಿ ಹಚ್ಚಿ ಮಡಗಿ ಮಡಗಾರ. ಹಾಂ, ಇಲ್ಲೇ ಒಂದು ಮುಡಿ ಹಚ್ಚು. ಎರಡು ದೀಪ ಮುಡಿಯು, ಎರಡು ದೀಪ ಮುಡಿಯು. ಎರಡು ಹಚ್ಚಿ ಮುಡಿ ಒಂದು. ಹ್ಞೂ.
அவங்க உள்ளே வந்து மெயின், அவங்க தான் மெயின்.
சரி சரி
அந்த இடத்துல உட்காந்து கும்பிடுங்க.
சரி சரி
இங்கே அங்கே விளக்கு போகிறதுக்கு இடம் இருந்தால் இங்கே நம்ம சாமி இது பண்ணி காமிப்போம்.
சரி சரி
இந்த அம்மன் வந்து கை வந்து உங்களை நம்மளோட குறைகள் தீர்க்கறதுக்கு அது வந்து ஆசீர்வாதம் பண்ணும். அங்கே நீங்கள் உட்காந்து கும்பிடுங்க.
ಕೈ ತಲೆ ಬಿತ್ತು ನೋಡು, ತಲೆ ಬಿತ್ತು ನೋಡು. ಅಲ್ಲಿ ತಲೆ ಬೀಳಲ್ಲ.
ಸೆಂಟ್ರ್
மெயின் வந்து அதுதான் ஸ்ரீ வாராகி.
ಸೆಂಟ್ರ್ ಹೆಂಗೆ ತೆಗಿಯಾಕೋ ನೀನೀಗ? ಹಾಂ, ಅಲ್ಲಿ ಮುಂದೆ ಹಚ್ಚಿಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಇಲ್ಲೇ ಹಚ್ಚಿಬಿಡಿ.
ಇಲ್ಲ.
ಅಲ್ಲಿ ಒಂದು ನಾಲ್ಕೈದು ಹಚ್ಚಿ ಕೊಡ ತಪ್ಪು.
ஊதுபத்தி இங்கேயே பற்ற வச்சிருங்க.
ಹ್ಞೂ,
அங்கெல்லாம் எதுவுமே அலோடு இல்லை.
ನೆಕ್ಸ್ಟ್
மஞ்சள் வந்து அங்கே வச்சுருங்க. உள்ளே முன்னாடி அம்மன் இருப்பாங்க சின்னதாக, இங்கே முன்னாடி போகிற வழியிலேயே சின்னதாக இருக்கும்.
ಇಲ್ಲ.
அது மேலே மஞ்சள் போட்டுருங்க. பூவு இதெல்லாம் இங்கே வச்சுருங்க. கற்பூரம் காட்டுறதெல்லாம் இங்கேயே காட்டிடுங்க.
ಇದು ಎಷ್ಟು ವರ್ಷ கோயில்னா அது எத்தனை வருஷம்?
என்ன இல்லை, இது வந்து இப்போ தான் வச்சது. உள்ளே இருக்கிறது வந்து 20 வருஷம் இருக்கும். அது உள்ளே இருக்கிற வாராகி அம்மன் தான் மெயின்.
ஓகே. ஆ,
அதுதான் மெயின். இது வந்து விளக்கு போடுறதுக்கு இங்கே இடம், அங்கே இடம் இல்லாதனால இங்கே இது பண்ணுவோம். நீங்கள் அந்த கை இருக்கு இல்லைங்களா, அதில் உங்கள் தலையை வச்சு உங்களோட குறை எது இருந்தாலும் சொல்லுங்கள், குயிக்காக நிவர்த்தி பண்ணுவாங்க.
ம்.
எந்த பிரச்சனையானாலும் தீர்த்து வைப்பாங்க. மற்றதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும். இது வந்து பக்தர்களுக்கு மட்டுமே இந்த கை. ஆமாம், உங்கள் தலையை வச்சு உங்களோட என்ன குறையோ
ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಒಂದು ಮಾಡಿ ತಲೆ ಮಡಗಿ ಕೊರಗ ಹೇಳ್ಬೋದು. ಹ್ಞೂ, ಸಾಕು.
ಇದು
நீங்கள் சொல்லுங்க சார்.
ಯಾರು ಕಲ್ಪನೆ
சொல்ல முடியல.
ಮುಂದೆ
தலைமுடி இல்லை பாப்பா முடியல.
ಫಸ್ಟ್
இது எடுத்து பூஜையில் இருக்கும்.
ஒன்று எடுத்து கீழே வச்சுட்டு
ಸಂಸಾರ.
சென்ட்ரா?
ஆ. அதான் ஒரு பாதி முடிஞ்சிருக்கு.
ஆ,
சரி சார், சரி, சார். இது சொல்கிறேன். பாதி.